கோயம்புத்தூர் மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ மருதமலை சுப்பிரமணிய சுவாமி அருட்புகழ் பகுதி ஒன்று விநாயகர் ஸ்துதி ஈச்சனாரி விநாயகர் முன்னூர் சொன்ன வேதம் நாளே பொன்முக களினின் பாதம் நாலே நற்கையில் கண்டேன் எழுதும் கோலே என் விதி மாற்று நான்முகன் போலே பொற்றிரு கமலம் வீற்றிரு போனே அருமுகன் வந்து அடிபணி வானே நினைப்போர் நெஞ்சில் பாயும் தேனே தொழுவோர் வாழ்வை வாழ்த்தும் வானே என்மேல் கடைக்கண் பார்வை வீசு உன்னால் மறையும் அகந்தை மாசு கனவில் வந்து என்னுடன் பேசு நீ வந்தால் துன்பம் யாவும் தூசு உன்னை தொழுமே நவக்கோளே மன்னன் பேர் சொல்ல மாறும் ஊளே மனைவர மறுத்தால் வாழ்வே பாலே நின் பொன்னடி படும் நாள் விடியும் நாளே நின் பொன்னடி படும் நாள் விடியும் நாளே விநாயகர் ஸ்துதி முற்றிற்று கோயம்புத்தூர் மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ மருதமலை சுப்பிரமணிய சுவாமி அருட்புகழ் பகுதி ஒன்று விநாயகர் ஸ்துதி ஈச்சனாரி விநாயகர் முன்னோர் சொன்ன வேதம் நாளே பொன்முக களினின் பாதம் நாளே நற்கையில் கண்டேன் எழுதும் கோலே என் விதி மாற்று நான்முகன் போலே பொற்றிருக்கமலம் வீற்றிறு போனே அருமுகன் வந்து அடிபணிவானே நினைப்போர் நெஞ்சில் பாயும் தேனே தொழுவோர் வாழ்வை வாழ்த்தும் வானே என்மேல் கடைக்கண் பார்வை வீசு உன்னால் மறையும் அகந்தை மாசு கனவில் வந்து என்னுடன் பேசு நீ வந்தால் துன்பம் யாவும் தூசு உன்னை தொழுமே உயர் நவக்கோளே மன்னன் பேர் சொல்ல மாறும் ஊளே மனைவர மறுத்தால் வாழ்வே பாலே நின் பொன்னடி படும் நாள் விடியும் நாளே நின் பொன்னடி படும் நாள் விடியும் நாளே விநாயகர் ஸ்துதி முற்றிற்று